Viluppuram மாவட்டம் திண்டிவனம் அருகே பள்ளி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த காவலர் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டார். வேலியே பயிரை மேய்ந்தது என்ற முதுமொழிக்கு ஏற்ப காவலர் செய்த கொடூரம் குறித்து இந்த செய்தி தொகுப்பில் காணலாம்.
தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. போக்சோ எனப்படும் பாலியல் குற்றங்களில் இருந்து குழந்தைகளை பாதுகாப்பதற்கான சட்டத்தின்படி 2024ஆம் ஆண்டில் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளின் எண்ணிக்கை 6975ஆக அதிகரித்திருக்கிறது. 2023ஆம் ஆண்டு இதே சட்டத்தின் கீழ் பதிவான 4581 வழக்குகளுடன் ஒப்பிடும்போது இது 52.30% ஆகும். இதற்கு திமுக ஆட்சியில் சீரழிந்துள்ள சட்டம் ஒழுங்கே இதற்கு காரணம். தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்த பின்னர் சமூக விரோதிகளுக்கு சட்டத்தின் மீதோ காவல்துறையின் மீதோ சிறிதும் பயம் இல்லை என்பதாலேயே பெண்களுக்கு எதிரான தொடர் பாலியல் குற்றச் செயல்கள் அரங்கேறி வருகின்றன. திமுக அமைச்சர்கள் முதல் காவல்துறையினர் வரை பாலியல் குற்றவாளிகளை தண்டிக்காமல் பாதுகாக்கும் போக்கையே கடைபிடிப்பதால் பாலியல் குற்றங்களை தடுக்கவோ பெண்களுக்கு பாதுகாப்பளிக்கவோ திமுக ஆட்சி முனைப்பு காட்டவில்லை. இந்த இழிநிலை காரணமாக திருவள்ளூரில் சிறுமி பாலியல் வன்கொடுமை, அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை, சமீபத்தில் கோவையில் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை என நாளுக்கு நாள் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வருகின்றன. கோவையில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட அதிர்ச்சியில் இருந்து தமிழகம் மீள்வதற்குள் மேலும் ஒரு பாலியல் வன்கொடுமை Viluppuram மாவட்டம் திண்டிவனத்தில் அரங்கேறியுள்ளது. அதுவும் காவல்துறையைச் சேர்ந்தவராலேயே என்பதுதான் கொடூரத்தின் உச்சம். Viluppuram மாவட்டம் குயிலாப்பாளையத்தைச் சேர்ந்த 10ஆம் வகுப்பு மாணவியும் கொந்தாமூரைச் சேர்ந்த 12ஆம் வகுப்பு மாணவரும் ஒருவரை ஒருவர் காதலித்து வந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த 6ஆம் தேதி இருவரும் பெற்றோர்களுக்கு தெரியாமல் வீட்டை விட்டு வெளியேறி சென்னைக்கு சென்றுள்ளனர். இந்த நிலையில் தங்களது மகளை காணவில்லை என மாணவியின் பெற்றோர் ஆரோவில் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இதனிடையே சென்னை சென்ற மாணவனும் மாணவியும் இருசக்கர வாகனத்தில் மீண்டும் ஊருக்கு திரும்பி வந்துள்ளனர். அப்போது திண்டிவனம் அருகே உள்ள மன்னார்சாமி கோவில் அருகே இரவு ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த பிரம்மதேசம் காவல் நிலைய காவலர் இளங்கோ இருசக்கர வாகனத்தை நிறுத்தி காதலர்களான பள்ளி மாணவன் மாணவியிடம் விசாரணை நடத்தியுள்ளார். அப்போது இருவரும் காதலர்கள் என்பதும் வீட்டுக்கு தெரியாமல் வந்துள்ளதையும் தெரிந்து கொண்ட காவலர் இளங்கோ இதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்த நினைத்து மாணவியை பாதுகாப்பாக தானே அழைத்துச் சென்று அவரது வீட்டில் விட்டுவிடுவதாக கூறி மாணவரை அவரது வீட்டிற்கு செல்லுமாறு அனுப்பி வைத்துள்ளார். பின்னர் அந்த மாணவியை தனியாக அழைத்துச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு மாணவியை வீட்டிற்கு அனுப்பி வைத்துள்ளார். வீட்டிற்கு சென்ற மாணவி காவலர் இளங்கோ தன்னை பாலியல் வன்கொடுமை செய்ததாக பெற்றோரிடம் தெரிவித்துள்ளார். இதனை கேட்டு அதிர்ந்து போன அவர்கள் திண்டிவனம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த காவலர் இளங்கோ மீது போக்சோ வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவலரே 10ஆம் வகுப்பு மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் திண்டிவனத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. பள்ளி மாணவியை சீரழித்த கொடூர காவலர் இளங்கோ மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதே அனைவரது கோரிக்கையாகவும் உள்ளது.